Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட்லேருந்து நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. அதாச்சும் the Sports Development Authority of தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது கைஸ், மெரிட் பேசிஸில் தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஜான்வரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் செலக்ட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் கைஸ். ஸோ தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துலேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆன்லைனில் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஜான்வரி வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு டைமிங் கொடுத்துருக்காங்க. கோச் கேட்டகரியில் வந்து ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு டைப்லேயும் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு கோச்சில் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து one lakh thirty thousand eight hundred வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும் ஆரம்பத்துலேருந்தே. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு degree, three year degree, arts, science, commerce அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு த்ரீ இயர் டிகிரி முடிச்சிருக்கணும். ப்ளஸ் அது கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி one year diploma in like sports coaching ரிலவெண்ட்டாக வந்து நீங்கள் முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லைனா P G diploma in sports coaching நீங்கள் முடிச்சிருந்தா கூட ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிகிரி முடிச்சுட்டு இது வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ then இதுக்கு ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வரைக்குன்ற மாதிரி eligible. Maximum S C, S C A, S T, M B C, D C, B C, பிசிஎம்லாம் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள். தென் அதர்ஸ் கேட்டகரி, இந்த கேட்டகரியை தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருமே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் எலிஜிபிள். டெஸ்டியூடோ கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா வேக்கன்சியும் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வரையும் பிரித்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் கைஸ். ஓகேங்களா? ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோச் பேரா கேட்டகரி, அது முன்னாடி பார்த்தது கோச் கேட்டகரி, இப்போ கோச் பேரா கேட்டகரி. இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேம் சேலரி தான், தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து one lakh thirty thousand eight hundred வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்குமே ஏதாச்சும் ஒரு three year bachelor degree, arts, science, commerce அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மூணு வருஷத்துக்கான டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ப்ளஸ் இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா மஸ்ட் have represented அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு ஸ்டேட் இந்த கேம்ஸ் சாம்பியன்ஷிப், ஸோ அதுக்கு ரிலவெண்ட்டான ரெகக்னேஷன் ஃபெடரேஷன் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட வந்து இருக்கணும். ஸோ அது வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணுன்ற மாதிரி வந்து உங்கள் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிட்டாங்க. இதுக்குமே twenty one years. So P W முடித்தவங்களுக்கு வந்து கா ஸ்பெஷலாக இது வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேக்கன்சியும் கம்யூனிட்டி வாரியாகவே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே பிரித்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே செக் பண்ணிக்கிங்க. ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஸ்போர்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட்ஸ் வைஸாக வேக்கன்சி எப்படி ஸ்ப்ளிட் பண்ணுறாங்கன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ப்ரொஃபஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருக்கும் இல்லையா, அதாச்சும் வந்து நீங்கள் இப்போ டிகிரி ப்ளஸ் வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக வந்து சம் கோர்சஸ் கேட்டிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணிப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஸ்போர்ட்ஸ் மெடல் இருக்கும் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மார்க்காக கன்சிடர் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோ உங்கள் நீங்கள் வந்து கோச் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த கோச்சோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மார்க் வந்து நாங்கள் எடுத்துப்போம். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து உங்களுக்கு நல்லா எழுத படிக்க பேச தெரியுமான்ற மாதிரி செக் பண்ணுவாங்க, தமிழ் டெஸ்ட் அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மார்க்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸாக ஸ்போர்ட்ஸ் பற்றின ஜென்ரல் அவேர்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கான்றதை வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு twenty five mark. And finally வந்து பார்த்திங்கன்னா வைவா வைஸ் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மார்க்கு. ஸோ இந்த மாதிரி ஓவராலாக ஹண்ட்ரட் மார்க்காக வந்து கன்சிடர் பண்ணி இதில் யார் அதிகமான மார்க் வந்து எடுத்திருக்காங்களோ அவங்கள வந்து ஹையர் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி பெரிய லெவலில் ரிட்டன் எக்ஸாம் அந்த மாதிரிலாம் வந்து அவங்க எதுவுமே சொல்லலை கைஸ். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.